கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரத்தில் நாங்கள் காண்கின்றோம். ஆண்டவருடைய சீடர் தோமா இயேசு ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றார். ஆண்டவரே, நீர் போகின்ற இடம் எதுவென்று எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அதற்கான வழியை நாங்கள் எப்படி கண்டுகொள்வது என்று சொல்லி இந்த வேளையிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகின்றார், நானே வழியும் உண்மையும் வாழ்வும். என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த வேர்பும் உறவுகளே, மீண்டுமாக ஒரு நிகழ்விலே ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெறுகின்ற, அவரை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்ற இந்த தருணத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக கூடி வந்திருக்கின்றோம். நாங்கள் வாழுகின்ற எங்கள் வாழ்வின் உண்மையாக ஆண்டவர் இருக்கிறார். எங்களை சுற்றி பல பொய்கள் நிறைந்த ஒரு உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாக இருப்பவர் அவர் மட்டுமே. நாங்கள் செல்லுகின்ற வாழ்வின் வழியாக இருப்பவர் அவர் மட்டுமே. எங்கள் வாழ்வின் உயிராக, உயிர் மூச்சாக இருப்பவர் அவர். எங்கள் ஜீவனாக இருப்பவர் அவர். தன்னுடைய ஒரே வார்த்தையால் தன்னுடைய மூச்சு காற்றை எங்களுக்கு தந்தவர் அவர். இந்த வேளையிலே என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எங்கள் உயிராக இருக்கின்றவர் அவர் என்று சொல்லி, இயேசு ஆண்டவரே எங்கள் மூச்சு காற்றாக இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் அனைவரும் ஒருமனப்பட்டு பாடுவோமா? எந்த உயிராக நீர் இருக்கின்றீர் இயேசு ஆண்டவரே, நான் உம்மை மட்டுமே சுவாசிப்பேன். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கின்ற ஆண்டவராக, எங்கள் ஒவ்வொருவர் மீதும் பாசமுள்ள தந்தையாக தாயாக இருப்பவர் நீர் அல்லவா? ஆகவே ஆண்டவரை நாங்கள் ஒருமனப்பட்டு பாடுகின்றோம். என் உயிராக நீர் இருக்கின்றீர், எந்த உயிராக நீர் மட்டுமே இருக்கின்றீர் ஜேசையா என்று சொல்லி நாங்கள் பாடுவோம்.
எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பே.
எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல்,
நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல்,
என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
இந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
ஆமாண்டவரே, உம்மை மட்டுமே நான் சுவாசிப்பேன். என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மூச்சு காற்றை நாங்கள் இந்த வேளையிலே உள்ளெடுக்கும் பொழுது ஜேசுவே என்று சொல்லி அந்த ஜேசு ஆண்டவரை இந்த வேளையிலே சுவாசிக்க தொடங்குவோமா? பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜேசு ஆண்டவருடைய பெயருக்கு இருக்கின்ற அந்த வல்லமை இந்த விண்ணகம் மண்ணகம் இந்த பாலா பாதாளம் அனைத்தையும் ஆளுகின்ற அந்த வல்லமை உள்ள பெயர் அது. அந்த ஜேசு ஆண்டவருடைய அந்த வல்லமையான பெயரை இந்த வேளையிலே நாங்கள் சொல்லுவோமா? ஜேசுவே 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 என்று சொல்லுவோம். ஜேசுவே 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 ஜேசுவே. ஜேசு என்கின்ற பரிசுத்த நாமமே, வல்லமையுள்ள நாமமே, ஆசீர்வதிக்கின்ற நாமமே, அற்புதங்கள் செய்கின்ற நாமமே, உம்முடைய பெயரால், ஜேசு ஆண்டவருடைய அந்த பெயரால் எங்கே ஒன்றாக கூடுகின்றார்களோ அந்த இடத்திலே நான் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவரே, இந்த வேளையிலே ஜேசுவே உம்முடைய அந்த பெயரை சொல்லி ஒன்றாக கூடியிருக்கிற இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஜேசு ஆண்டவரை நீங்கள் மூச்சு காற்றாக உள்ளே எடுங்கள். ஜேசு ஆண்டவரை மூச்சு காற்றாக வெளிவிடுங்கள். நாங்கள் தொடர்ந்து பாடுவோம். கல்வாரி நினைவுகள் தான் என் வாழ்வின் வரமாகுமே. ஆண்டவர், என் வாழ்வில் இருக்கின்ற வேதனைகள் அனைத்தும் என் வாழ்வுக்கு ஒரு வரமாக, என் வாழ்வுக்கு ஒரு ஆசீர்வாதமாக நீர் மாற்றுவீரே. ஆண்டவரே, உம்மை இறுக்கமாக பற்றி கொண்டு இயேசு ஆண்டவருடைய பெயரை சொல்லிக்கொண்டு நாங்கள் வாழும் பொழுது என் வாழ்வின் ஆசீர்வாதமாக அனைத்தும் மாறுமே என்று சொல்லி பாடுவோம்.
கல்வாரி நினைவுகள் தான் என் வாழ்வின் வரமாகுமே.
உன்னோடு ஒன்றாகினால் என் வாழ்வில் வளமாகுமே.
உணவாய் எழுந்து எனில் வந்து என் உணர்வாய் கலந்து உயிர் சுமந்தாய்.
மெழுகாய் உருகி ஒளிந்திடவே உனது ஆற்றல் வேண்டுமே.
எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
இயேசுவே, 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 இயேசுவே.
இயேசுவே, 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 இயேசுவே,
இயேசுவின் நாமத்தினாலே நான் சுகம் பெறுகின்றேன். பிரியமான சகோதரர்களே, இந்த வேளையிலே இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் சுகத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். இயேசு ஆண்டவரை உற்று பாருங்கள், நம்பிக்கையோடு, நம்பிக்கையின் கண்களால் அந்த இயேசு ஆண்டவரை உற்று பார்க்கும் பொழுது அந்த இயேசு ஆண்டவருடைய பேரினாலே நீங்கள் சுகம் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார், நானே வாழ்வும் வழியும் உண்மையுமாக இருக்கிறேன் என்று சொல்லி, நானே ஜீவனாக இருக்கிறேன் என்று சொல்லி. இந்த வேளையிலே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தொடர்ச்சியாக நாங்கள் இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர். இயேசுவின் நாமத்தினாலே நான் வெற்றி பெறுகிறேன். இயேசுவின் இயேசு என்கின்ற நாமமே என்னை அபிஷேகியும். இயேசு என்கின்ற நாமமே என்னை நிரப்பியருளும். இயேசு என்கின்ற நாமமே என் வாழ்வில் இருக்கிற வெற்றிடங்களை நிரப்பும். இயேசு என்கின்ற நாமத்தின் பிரசன்னம் எனக்குள்ளே இறங்கி வருவதாக. இயேசு என்கின்ற நாமமே என் வாழ்வின் ஆதாரம் நீரே. இயேசு என்கின்ற நாமமே என் உயிர் மூச்சு நீரே. என் வாழ்வின் சமாதானம் நீரே. என் வாழ்வின் வளமை நீரே. என் எதிர்காலம் நீரே. என்னை பாதுகாக்கின்ற அரண் நீரே. இயேசு என்கின்ற நாமமே என் வாழ்வின் கோட்டை. இயேசு என்கின்ற நாமமே என்னை தாங்குகின்ற, என்னை பாதுகாக்கின்ற அரணாக இருப்பவர் நீர். இயேசுவே, இயேசுவே, இயேசுவே என்று சொல்லுவோம் இடைவிடாமல். இயேசுவே, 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 இயேசுவே. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. உம்மை நாங்கள் நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. உம்மை நாங்கள் போற்றுகின்றோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இந்த வேளையிலே
என் வாழ்வின் தேடல்களில் வழியாக ஒளியாக வா.
என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா.
உறவாய் என்னை நீ அழைத்தாய், என் உறவுகள் இன்று உயிர் பெறுமே.
சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே.
எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்த உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
Hallelujah, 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 hallelujah. Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah,
துதிப்போமா நாங்கள் அனைவரும் சேர்ந்து? Hallelujah, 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 hallelujah. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசு என்கின்ற பரிசுத்த நாமத்தை இந்த வேளையிலே உங்கள் மனதுக்குள்ளே அனுப்பி நாங்கள் மன்றாடுகின்றோம். இயேசு ஆண்டவருடைய இந்த வல்லமையான பெயரை இந்த வேளையிலே உங்கள் மனதின் ஆழ் நிலைகளுக்குள்ளே அனுப்பி நாங்கள் மன்றாடுகின்றோம். அதன் காயங்களுக்குள்ளே அனுப்பி மன்றாடுகின்றோம். ஒரு மனப்பட முடியாத அலைக்கழிப்புக்குள்ளாகி இருக்கிற மனங்களுக்குள்ளே இயேசு ஆண்டவருடைய பெயரை அனுப்பி மன்றாடுகின்றோம். இயேசுவே, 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 நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இயேசு என்கின்ற அந்த பரிசுத்தமான பெயரை இந்த வேளையிலே நாங்கள் அனுப்பி மன்றாடுகின்றோம். இயேசு என்கின்ற அந்த ப- அந்த பரிசுத்தமான பெயரை உங்கள் மனதின் எல்லா நிலைகளுக்குள்ளும் அனுப்பி மன்றாடுகின்றோம். உங்கள் உணர்வுகளுக்குள்ளே, உங்கள் சோர்வுகளுக்குள்ளே, உங்கள் ஏக்கங்களுக்குள்ளே, நீங்கள் பழி சுமத்தப்பட்ட தருணங்களுக்குள்ளே, நீங்கள் சந்தேகப்பட்ட சந்தேகப்படும்படியாக நீங்கள் உங்களை ப- குற்ற பழி சுமத்திய தருணங்களுக்குள்ளே, நீங்கள் காயப்பட்ட இடங்களுக்குள்ளே இயேசு ஆண்டவருடைய பெயரை அனுப்பி நாங்கள் மன்றாடுகின்றோம். இயேசு ஆண்டவருடைய பெயரை இந்த வேளையிலே உங்கள் வாழ்க்கையில் இருள் சூழ்ந்திருக்கிற இடங்களுக்குள்ளே அனுப்பி நாங்கள் மன்றாடுகின்றோம். நம்பிக்கையற்ற நிலைகளுக்குள்ளே அனுப்பி மன்றாடுகின்றோம். நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. இயேசு என்கின்ற அந்த வல்லமையான பெயரை இந்த வேளையிலே உங்களுடைய கோப உணர்வுகளுக்குள்ளே அனுப்பி மன்றாடுகின்றோம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வெறுப்புகளுக்குள்ளே அனுப்பி மன்றாடுகின்றோம். மன அழுத்தங்களுக்குள்ளே அனுப்பி மன்றாடுகின்றோம். குழப்பமான முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைகளுக்குள்ளே அனுப்பி மன்றாடுகின்றோம். இயேசு என்கின்ற அந்த வல்லமையான பெயரை, இயேசு என்கின்ற அந்த பெயரை இந்த வேளையிலே அனுப்பி மன்றாடுகின்றோம். பிரியமான சகோதரர்களே, இயேசுவே, இயேசுவே என்று சொல்லுங்க. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே என்று சொல்லுங்க.
இயேசுவே, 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 இயேசுவே. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஜேசு என்கின்ற அந்த பெயருடைய அர்த்தம் God restores. கடவுள் உடைந்து போனவர்களை கட்டுகின்றார், கட்டி தேற்றுகின்றார், கடவுள் கட்டி காக்கின்றார், கடவுள் உங்களை மீட்கின்றார். ஆகவே அந்த ஜேசு என்கின்ற அந்த வல்லமையான பெயரை மட்டுமே இந்த வேளையிலே நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருப்போம். எங்கள் மனதிலே இருந்து, எங்கள் உயிரின் ஆழத்தில் இருந்து அந்த ஜேசு என்கின்ற அந்த பெயரை நாங்கள் உச்சரிப்போமா? ஜேசுவே, இயேசுவே, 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 கட்டி எழுப்பும் ஆண்டவரே, கட்டி எழுப்பும் ஆண்டவரே, எங்களை உயர்த்தும், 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 உயர்த்து நிறைவாக்கும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும், கட்டி எழுப்பும் ஆண்டவரே, ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பு, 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 நிரப்பும் ஆண்டவரே. இயேசுவே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. இயேசுவே, உம்முடைய பெயரை நாங்கள் அனுப்பி மன்றாடுகின்றோம். எங்கள் வாழ்வின் எல்லா நிலைகளுக்குள்ளே நீர் அனுப்பி ஆண்டவரே தூக்கி நிறுத்தும் ஆண்டவரே, ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல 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 ஷலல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 . இயேசுவே, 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 இயேசுவே. நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பு, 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 நிரப்பும் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
நன்றி ஆண்டவரே. ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே.
பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பார்ந்த பிள்ளைகளே, யோவான் நற்செய்தியில நாங்கள் தொடர்ந்து பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா.
யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, திருடுவதற்கும் கொல்லுவதற்கும் அழிப்பதற்குமே திருடன் வருகிறான் என்று சொல்லி, எங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற எதிரியாக இருக்கின்ற சாத்தான் வருவது எங்களை கொல்வதற்காக, எங்களை அழிப்பதற்காக, எங்களிடம் இருக்கின்ற எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் திருடிச் செல்வதற்காக.
ஆனால் எங்களை காக்கின்ற கோட்டையாக ஆதாரமாக இருப்பவர் ஆண்டவர் இயேசு. நாங்கள் தொடர்ந்து பார்க்கிறோம். ஆனால் நான், ஆண்டவர் சொல்கிறார், நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிலையான வாழ்வை பெறும் பொருட்டு, நீடித்திருக்கிற வாழ்வை தரும் பொருட்டு நான் வந்துள்ளேன் என்று சொல்லி, என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த இயேசு ஆண்டவரிடம் உங்கள் வாழ்வின் பாரங்களை ஒப்புக் கொடுங்கள். நீங்கள் சுமந்து வந்த வேதனைகள் அதிகம், உங்கள் வாழ்வின் பாரங்கள் ஏராளம். பல வேளைகளிலே தீயவனுடைய பிடிக்குள்ளே சிக்குண்டு இருக்கிற என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்காக மன்றாடுவோமா? சாத்தானுடைய கட்டுக்களுக்குள்ளே, ஆழமான மன அழுத்தத்துக்குள்ளே, வேதனையின் பிடிகளுக்குள்ளே இருக்கிற அந்த நிலைகளுக்குள்ளே அந்த இயேசு ஆண்டவருடைய பெயரை சொல்லி மன்றாடுவோமா? இந்த வேளையிலே இயேசுவே, இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியை அனுப்பும் இறைவா.
இயேசுவே,
இயேசு ஆண்டவரே, இந்த வேளையிலே இவர்கள் வாழ்வை நிரப்பும் அப்பா, நிரப்பும் ஆண்டவரே.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
இயேசுவே ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவே,
இந்த வேளையிலே பில்லி சூனிய கட்டுக்களுக்குள்ளே அகப்பட்டிருக்கின்ற பிள்ளைகளை, வீடுகளை விடுவியும், விடுவியும் ஆண்டவரே.
விடுவியும் இயேசுவே.
பெரிய பாரமான மன அழுத்தத்துக்குள்ளே ஏராளமான பிள்ளைகள் வேதனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைகளுக்குள்ளே ஆண்டவரே, நீர் வெளிச்சமாக இந்த வேளையிலே இறங்கி வந்து அந்த அற்புத மாற்றத்தை செய்யும் ஆண்டவரே.
ஆமாண்டவரே,
நீர் வாழ்வை தருவதற்காக வந்தவர் அல்லவா?
இயேசுவே,
அந்த வாழ்வை தாரும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு கொடுமிறைவா, கொடுமிறைவா.
தாரும் ஆண்டவரே, கொடும் இறைவா இயேசுவே, இயேசுவே.
நாங்கள் தொடர்ந்து பாடுவோம்.
ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுமே.
ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுமே.
நான் உம்மை நேசிக்கிறேன், எந்த உயிரை பார்க்கிலும்.
நான் உம்மை நேசிக்கிறேன், இந்த உயிரை பார்க்கிலும்.
ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன்.
ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன்.
ஒவ்வொரு நாட்களிலும் பிரியாமல் கடைசி வரை, ஒவ்வொரு நிமிடமும் கிருபையால் நடத்திடுமே. என்னை நேசிக்கும் நேசத்தின் தேவனை, என்னை நேசித்த நேசத்தின் ஆழமதை,
என்னை நேசிக்கும் நேசத்தின் தேவனே, என்னை நேசித்த நேசத்தின் ஆழமதை.
பெரும் கிருபை நினைக்கும் போது என்ன பதில் செய்வேனோ?
பெரும் கிருபை நினைக்கும் போது என்ன பதில் செய்வேனோ?
ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவேன் நன்றியோடு.
ரட்சிப்பின் பாத்திரத்தை உயர்த்துவேன் நன்றியோடு.
ஒவ்வொரு நான் உம்மை நேசிக்கின்றேன், எந்த உயிரை பார்க்கிலும். நான் உம்மை நேசிக்கின்றேன், எந்த உயிரை பார்க்கிலும் ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன். ஆராதிப்பேன் உம்மை நான் உண்மை மனதுடன்.
உம்மை ஆராதிப்பேன் நான், உண்மையான மனதுடன் உம்மை நான் ஆராதிக்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை நாங்கள் ஆராதிப்போமா? ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை, ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், வல்லமை உள்ளவர், துதிகளிலே வாசம் செய்கின்றவர். நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உம்மை நான் ஆராதிப்பேன் ஆண்டவரே, உம்மை நான் நேசிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, நீரே என் உயிராக இருப்பவர், உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்துக்காக நன்றி ஆண்டவரே. நன்றி, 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 நன்றி இறைவா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆராதனை ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹலே ஹல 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 நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. அன்பார்ந்தவர்களே, இந்த வேளையிலே நாங்கள் ஒருவர் மற்றவருக்காக மன்றாடுவோம். இந்த வேளையிலே நாங்கள் ஒருவர் மற்றவருக்காக மன்றாடுவோம். குறிப்பாக நீங்கள் ஒருவரை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவரை நினைத்துக் கொள்ளுங்கள். அவரை இந்த வேளையிலே ஆண்டவர் இயேசுவிடம் ஒப்புக் கொடுங்கள். அவருடைய வாழ்விலே உடைந்த தருணங்களை நீங்கள் அறிவீர்கள். அவருடைய வேதனைகளை அறிவீர்கள். அவர் படுகின்ற கடினமான அந்த வாழ்வை அறிவீர்கள். சில வேளைகளில் அவர் அது அளவுக்கு அதிகமாக எதற்கு கோபப்படுகிறார் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். அவர் சுமந்து வருகிற வேதனையை நீங்கள் அறிவீர்கள். ஆண்டவரே, பல தருணங்களில் பல வைத்தியர்களிடம் நாங்கள் செல்லலாம், மனநல மருத்துவரிடம் செல்லலாம். அதனால எங்களுக்கு பல ஆசீர்வாதங்கள் கிடைக்கலாம். ஆனால் எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் இருக்கிறது? ஆனால் மனநல மருத்துவராக எங்களுக்கு வைத்தியருக்கெல்லாம் வைத்தியராக இருக்கிற ஆண்டவர் இயேசுவினுடைய ஒரு தொடுகை போதும். அந்த இயேசு ஆண்டவர் அந்த மகனை, அந்த மகளை அவருடைய உடைந்த நிலையிலே சந்திக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையிலே நாங்கள் ஒருமனப்பட்டு மன்றாடுவோமா?
நாங்கள் உடைந்திருக்கிற நிலையில் இருந்து, விசுவாசத்தினால் கட்டப்பட்ட அந்த கோபுரத்தில் இருந்து அந்த மகனை மகளை இந்த வேளையிலே நாங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம். தொடும் ஆண்டவரே, இயேசுவே, அந்த மகனை மகளை தொடும் ஆண்டவரே, தூக்கி எடும் இறைவா.
தொடும் தொடும் ஆண்டவரே. இயேசுவே,
அவருடைய மன அழுத்தத்தில் இருந்து, அவருடைய உடைந்த நிலையில் இருந்து, அவருடைய பொருளாதார பாரத்தில் இருந்து, அவருடைய குடும்பத்திலே எதிர்பார்ப்புகளில் இருந்து ஆண்டவரே அவரை தூக்கி எடுத்தருளும்.
தூக்கி எடும் ஆண்டவரே, தூக்கி எடும் ஆண்டவரே, தூக்கி எடும் ஆண்டவரே, தூக்கி எடும் ஆண்டவரே, தூக்கி எடும் ஆண்டவரே.
ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகம் இந்த வேளையிலே இறங்கி வந்து பலத்த மாற்றத்தை உண்டாக்கட்டும்.
இயேசுவே, ஆம் ஆண்டவரே, இயேசு இயேசுவே, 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 இயேசுவே.
இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லுவோம். இயேசுவே, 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 இயேசுவே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
புகழும் மாட்சியும் மகிமையும் என்றென்றும் உமக்கு மட்டுமே உரியது. ஆமென், ஆமென்.